அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நேரம் அதிகம் ஆகிப்போச்சு. எல்லாருக்கும் உணவுக்கான நேரத்தில் வந்து நம்ம வந்து உங்களை உட்கார வச்சு அதிக நேரமாக பேச இல்லாமல் சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு உற்சாகமாக ஒரு கோஷம் ஒன்று போட்டுருவோம். வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, மறுமலர்ச்சி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மறுமலர்ச்சி வாழ்கவே.
மறுமலர்ச்சி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மறுமலர்ச்சி வாழ்கவே, எளியவர்களின் அரசியல் வலிமையானது, எளியவர்களின் அரசியல் வலிமையானது, வணக்கம்.
எளியவர்கள் அரசியல் வலிமையானது. எளியவர்கள் அரசியல் வலிமையானது.
சேலம் மாவட்டத்தினுடைய மக்களோடு மக்களாக சந்திக்க வேண்டும் என்ற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொல்வதற்காக நம்முடைய மாவட்டத்தினுடைய தலைவரும் இந்த மாவட்டத்தினுடைய பார்வையாளரும் மாவட்டத்தினுடைய செயலாளர் அமைப்பினுடைய செயலாளருமாக இருந்து கொண்டிருக்கின்ற நிர்வாகிகள் வெங்கட சுப்பிரமணிய மாவட்ட தலைவர் அவர்களுக்கும், மாவட்டத்துடைய பார்வையாளராக மாநில செயலாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற முகேஸ்வர் அவர்களுக்கும், சேலம் மாவட்டத்தினுடைய அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் ரஜினி அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்ததற்காக என்னுடைய மனமார்ந்த நன்றியை பாராட்டி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால், கடந்த ஒரு வார காலமாகவே கடுமையான மழை வரும், அரசாங்கம் சொல்லி டிவியில கூட சொல்லியிருப்பாங்க, மக்கள் தேவையில்லாமல் வெளியில போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மறுமலர்ச்சி ஜனதா கட்சியினுடைய மக்களோடு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி மாநில தலைமை அறிவித்த பிறகு இதை எந்த காரணத்தை கொண்டும் நின்றுவிடக்கூடாது என்பதற்காக இந்த அடைமழையிலும் விடாமல் நம்மளுடைய கட்சியினுடைய பணியை செய்து கொண்டிருக்க இவர்களுக்கெல்லாம் பாராட்டுகள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. ஒரு முறை ஜோரா கைத்தட்டுங்க. நம் இயக்கம் ஏழைகளுக்கான எளிய மக்களுக்கான குரலாக இருப்பதோடு ஏழை மக்களினுடைய வளர்ச்சிக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் கல்வி வளர்ச்சிக்கும் அவர்களை முன்னேற்றுவதற்காக மட்டுமே நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த கூட்டத்திலே ஒரு சீரும் சிறப்புமாக நாம் செயல்பட வேண்டும், நாம் ஒரு மாற்று அரசியலை கொண்டு வர வேண்டும் என்று நாம் முன்னேறிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இங்கு கல்வி மருத்துவம் எல்லாம் வியாபாரத்தில் இருக்கிறது. சாமானிய மக்களுடைய வாழ்வு நிலையும் பொருளாதாரம் முன்னேறவில்லை. சுதந்திரம் அடைந்து நாம் இத்தனை ஆண்டு காலங்களாய் 1947 சுதந்திரம் அடைந்து இன்ற காலம் வரையும் மக்களுடைய வாழ்வு நிலையும் பொருளாதாரம் கல்வி பெரிதாக முன்னேறியதாக தெரியவில்லை.
ஏதாவது பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டு இருக்கிறதா? வாழ்வியலில் மாற்றம் ஏற்பட்டு இருக்கிறதா? ஏதாவது நடந்திருக்காமா? அதே சூழ்நிலையில் தான். என்ன ஒண்ணுனா சாலைகள் இருக்கு, போக்குவரத்துக்காக இருக்கு, இது மட்டும் தான் தவிர வேற எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. மக்களுடைய வாழ்வு நிலை, கீழ்த்தட்டு மக்களுடைய பொருளாதார நிலை, அவருடைய பொருளாதாரம், அவருடைய செல்வாக்கு எல்லாம் கீழ் நோக்கி இருந்து கொண்டுதான் இருக்கிறதே தவிர அனைவருக்கும் சமமானதாக வாழ்வியல் இங்கு இல்லை. இங்கே ஏற்றத்தாழ்வான பொருளாதாரம் தான் இருக்கிறது. ஆனா மறுமலர்ச்சி ஜனதா கட்சி தொடர்ந்து என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறது என்றால், இந்த சமூகத்திலே பொருளாதார ரீதியாக சமூக ரீதியாக ஏற்றத்தாழ்வே இருக்கக்கூடாது என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இங்கே மனிதர் அனைவருமே யாரும் யாருக்கும் உயர்ந்தவன் அல்ல, யாரும் யாருக்கும் தாழ்ந்தவன் அல்ல என்ற கொள்கையுடையது நமது இயக்கம். சமூக சிந்தனை வேண்டும், பொது பார்வை வேண்டும், மக்களோடு மக்களாக இருக்க வேண்டும், மக்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும், அன்போடு இருக்க வேண்டும், பண்போடு இருக்க வேண்டும், பொருளாதாரத்தோடு இருக்க வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். மறுமலர்ச்சி ஜனதா கட்சி தொடர்ந்து எளிய மக்களை தான் தலைவர்களாக உருவாக்க நாம் முன்னெடுத்துக் கொண்டு வருகிறோம். இன்றெல்லாம் உங்களுடைய வேலை வாய்ப்பெல்லாம் பறிபோய் கொண்டிருக்கிறது தெரியுங்களா? இங்க நமக்கெல்லாம் வேலையே கிடையாது, வேலை வாய்ப்பே கிடையாது. படிச்ச பசங்க நம்ம பிள்ளைங்க ஏதாவது வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கிறத பாக்குறீங்களா? கடன்பட்டு உடன்பட்டு படிக்க வைத்து பிள்ளைகள் நம்மை பாப்பான் என்று நாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற காலகட்டத்தில் கூட நம்முடைய வேலையை பறித்துக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கான வேலையும் அடையாளமும் நாம் இழந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் மீட்பது யார் என்று சொன்னால் மறுமலர்ச்சி ஜனதா கட்சி மட்டுமே முடியும். மக்களுக்கான குரலாக, எளிய மக்களுக்கு குரலாக, ஏழைகளுக்கான குரலாக தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருப்போம் நாம். சமூகத்திலே மாற்றம் வேண்டும், பொருளாதாரம் மட்டும்தான் மாற்றம் வேண்டும். நான் எல்லா இடத்துலயுமே சொல்லிட்டு இருக்கிறேன், மாற்றம் என்பது பொருளாதார ரீதியாக மட்டும்தான் ஒரு மனிதனை மாற்றம் வைக்கும். அதுக்கு பொருளாதாரத்துக்கு என்ன வேண்டும்? நம்ம பிள்ளைங்க எல்லாம் நல்லா படிக்கணும், நல்ல கல்வி வேணும். அந்த கல்வி எப்படி கிடைக்க வேண்டும்? விலையில்லாமல் அரசு தர வேண்டும். கல்வி விலையில்லாம தரணும் அப்படின்னு ஒவ்வொரு மேடையிலும் சொல்லிட்டு வரோம். அப்ப படித்தால் மட்டும் வேலை கிடைத்து விடுமா என்று சொன்னால், படித்த பிள்ளைகளுக்கு வேலையை அரசு தான் உருவாக்கி தர வேண்டும். வேலை உருவாக்கி பிறகுதான் அவன் பொருளாதாரம் ஈட்டுவான். பொருளாதாரம் ஈட்ட என்னதான் அவனுடைய வாழ்வியலை முன்னிட்டு வர வேண்டும். இதுதான் நம்ம சொல்ற கருத்து, இதுதான், வேற ஒண்ணு கிடையாது. அப்ப ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய வாழ்வியலை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நல்ல கல்வி, நல்ல வேலை, நல்ல பொருளாதாரம் மட்டும்தான் வேண்டும். இதை தாண்டி வேற என்னமா வேணும்? எல்லாரும் நம் எதிர்கால பிள்ளைகளுக்காக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அனைவரும் கஷ்டப்படுறோம், எல்லாம் வேலைக்கு போறோம், ஒவ்வொருத்தரையும் வேர்வையை ரத்தத்தையும் சிந்தி உழைக்கிறோம். ஆனா இம்மியளவு யாராவது சேர்த்து வைக்க முடியுதா? கையிருப்பு ஏதாவது வச்சிருக்குமா? அன்றன்ற காலத்திற்கு அன்றன்று வரக்கூடிய வருவாயி பத்தும் பத்தாமலும் கடன் வாங்கி பத்தும் கட்டாதுக்கு இப்போ எல்லாம் கடன் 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 கடனே. மக்களுடைய வாழ்வு நிலை கடனில் மட்டுமே போய்கொண்டிருக்கிறது. இதெல்லாம் மாற்ற வேண்டும். இதுதான் மறுமலர்ச்சி ஜனதா கட்சி என்று பெயர் மறுமலர்ச்சி என்றாலே இந்த சமூகத்துக்கான மாற்றம் மாற்றக்கூடிய ஒரு சக்தி தான் மறுமலர்ச்சி ஜனதா கட்சி. நல்லா சிந்திச்சுக்கணும். நாமளே யார் தொடர்ந்து ஆட்சியாளர் வந்துகிட்டே இருக்கிறோம், மாத்தி மாத்தி வாக்களிக்கிறோம். இவர்கள் மாறினா அவங்க, அவங்க மாறினா இவங்க, இவங்க சரியில்லை அவங்க போறோம், அவங்க சரியில்லை இவங்க போறோம். ஆனா எப்பயாவது ஒரு முறை உங்களில் ஒருவர், உங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் இல்லை உங்களை சுற்றி இருக்கிறவர்கள், நம்ம தெருவில் இருப்பவர்கள், நம் ஊரில் இருப்பவர்கள் ஒரு நல்லவர்கள் வாக்களித்துமா? இல்ல. பொருளாதாரத்தை வைத்துக் கொண்டு ஒருவன் ஆட்சி அதிகாரத்துக்கு வருகிறான் என்று சொன்னால் அவன் பொருளாதாரத்தை மீட்டு மீண்டும் அவன் கொள்ளையடிப்பான ஒழிய மக்களுக்கு நன்மை செய்ய மாட்டான். ஆகையால் வாக்கு என்பது, அரசியல் மாற்றம் என்பது கட்டாயம் வேண்டும். அது எளிய மக்கள் அனைவரும் புரிதலோடு நம் அரசியல் பயணிக்க வேண்டும், ஏழைகளுக்காக செல்ல வேண்டும். அவர் முன்னோடு பார்க்கணும்னா மது. இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு கோடி பேருக்கு மேல வட மாநிலத்திலிருந்து இங்க தொழிலாளர் வருகிறார்கள், இங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எங்க தமிழ்நாட்டுல எல்லா நகர் பகுதியிலும், சிறிய நகரமாக, வளரும் நகரமாக, பெரும் நகரங்கள் எல்லாத்திலுமே வந்து வட மாநிலத்தில் தொழிலாளர் வந்து இங்க பணியாற்றுறாங்க. ஆனா மறுமலர்ச்சி ஜனதா கட்சி சாதி, மதம், மொழி, இனம் எதற்கும் எதிரானது அல்ல. சாதி, மொழி, இனம் கடந்து எளியவர்கள் குரலாகத்தான் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே அந்தந்த மண்ணிலே இருக்கிற மக்களுடைய வேலை வாய்ப்பு அந்தந்த மண்ணில் இருக்கிற மக்களுக்கு தான் கிடைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறது. அப்ப இந்த நம்ம 1 கோடி பேர் இங்க வேலை பணி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த 1 கோடி பேருடைய பணியும் இங்கு இழந்திருக்கிறது. அதையெல்லாம் மீட்க வேண்டும். மீட்டு நமக்கான வேலையை, நமக்கான உரிமையை நமக்காக நாமளே உருவாக்கி நாமளே அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இனி அரசை நம்பி கூட பயன் கிடையாது. நம்முடைய வேலையை மீட்டு எடுப்பதற்காக நாமளே வெளியிருந்து வருவன் யாராக இருந்தாலும் விரட்டி அடியுங்கள். இனி தேவையே கிடையாது. நம்ம ஊர் வேலை நமக்கு தான், நம்ம வேலை நமக்கு தான். ஆகையால் மறுமலர்ச்சி ஜனதா கட்சி தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருக்கிறது. கிண்டலாக பேசுறாங்க. ஒரு வடநாட்டிலிருந்து ஒரு நம்ம நண்பர் வந்து, எனக்கு நிறைய கட்சி அரசியல் தலைவர்கள் ஒரு பழக்கம். அனைத்து இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி நடத்தக்கூடிய அந்தந்த மாநில தலைவர்கள் கூட நிறைய பழக்கம். அவர்கள் ஒரு நண்பர்கள் வந்து என்ன சொல்றாங்க, ஒரு கட்சி பேரை சொல்லல, தந்த சூழ்நிலை வரும்போது மாநாட்டிலே அவர்கள் எல்லாம் என்ன டார்டாரா, எனக்கு நேரம் இல்லை அவரை பத்தி பேசுறதுக்கு, அவங்க என்னென்ன டார்டாரா கிழிக்கணுமோ அப்ப வந்து நான் வந்து மேடையில நான் கிழிக்க போறோம். ஏன்னா தமிழர்கள் என்றால் வட மாநிலத்தில் இருக்கின்ற தலைவர்களுக்கெல்லாம் ரொம்ப கேவலமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சொல்றான் மாற்றம்லாம் நக்கோன்றான், அவன் சொல்றான் முடியாதுன்றான். ஏன்? தமிழர்கள் எல்லாம் மது அடிமையாகி விட்டார்கள். இளைஞர்கள் எல்லாம், பெண்கள் எல்லாம் வாக்குக்கு பணம் கொடுத்தா பெண்கள் செலுத்தி விடுவார்கள். ஆனால் இன்னும் ஒரு 10 ஆண்டு காலத்திலே இந்தி பேசுறவன் மட்டும்தான் ஆட்சிக்கே வர முடியும்னு சொல்றான்.
இதெல்லாம் எதனால் ஆகிறது? நம்மால் நம் உரிமையை நாம் விட்டு விட்டு யாரோ ஒருத்தர் வேலைக்கு போறோம், யாரோ ஒருத்தர் செஞ்சு போறோம் அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அது தவறு. நம்முடைய வேலையை நம்ம மீட்டெடுப்போம். இதை நான் சாதாரணமா சொல்லணுமா, இது வந்து நடந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனால நம்முடைய ஆட்களுக்கு நம்ம ஊரை சார்ந்த வேலைகளை நம்ம ஆட்களுக்கு நாமளே வழங்கணும், இதுதான் சொல்லணும். அதே மாதிரி தொழிலதிபர்கள் ஆகட்டும், தொழில் நிறுவனங்களுக்கு ஆகட்டும், ஒரு எச்சரிக்கையே நான் விடுறேன். இனி தமிழ்நாட்டிலே எங்கேயாவது தமிழக இளைஞர்களுக்கு நீ வேலை இல்லை என்று சொன்னால் தமிழகத்தில் உன் தொழிலை செய்ய தர மாட்டேன் நான். எங்களுடைய இளைஞர்களுக்கு மட்டும்தான் இனிமேல் வந்து தமிழ்நாட்டில் வந்து வேலை கொடுக்கணும். அதுக்கு மீறி இருந்தா நீ கொடுத்துக்கோ. எத்தனை லட்சக்கணக்கான ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு ஊர்லயும் படிச்ச இளைஞர்கள் வேலை இல்லாமல் தெருவுல நின்றுகிட்டு குடும்பம் கஷ்டப்பட்டுக்கிட்டு அவன் என்ன பண்ணுவான்? மனவிரத்தியில மதுக்கு அடிமையாகிறான். இதுதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. நம்ம ஆட்கள் மதுக்காக அடிமையாகிட்டார்கள் என்று பல பேர் பல விதமாக அரசியல் தலைவர்கள், நம்முடைய தமிழகத்தில் இருக்கிற தலைவர்கள் கூட குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னென்று சொன்னால், அவன் வேலை, அவன் படித்த அவனுடைய படிப்புக்கு தகுந்த வேலை இல்லை, அவனுக்கு தகுந்த வருவாய் இல்லை, அவன் விரக்தியிலே எதையோ செய்கிறான், என்ன செய்கிறான் என்று தெரியாமல் அவன் தடம் புரள்றான். இந்த தடம் புரள்றதெல்லாம் நம்ம வந்து திருப்பணும், சரிப்படுத்தணும், நம்ம பிள்ளைகளை பாதுகாக்கணும். அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு உருவாக்குவதற்காக நல்ல இருக்கின்ற வேலைகளை யாருக்கும் கொடுத்து சென்று போகாமல், வெளியாட்களுக்கு போகாமல் நம்ம பிள்ளைகளுக்கே கிடைக்கிறதுக்கான வேலையை நம்ம முன்னெடுக்க வேண்டும். அதனால் மறுமலர்ச்சி ஜனதா கட்சி ஒரு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இன்னைக்கு நம்ம சொல்றோம். சேலம் மாநகரிலிருந்து நம்ம சொல்றோம். ஏற்கனவே அதுதான் நம்ம வந்து சேலத்துல மைதானத்துல செஞ்சோம். தமிழருக்கான வேலை வாய்ப்பு 100% வேணும்னு சொல்லி போராட தொடங்கணும். அன்பு சகோதரர்களா ஏற்பாடு பண்ணியிருந்தோம். மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர்கள்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க, சிறப்பாக பண்ணோம். அதனுடைய ஒளி தமிழகம் பெருசாக ஒலிக்கவில்லை. ஆனா இப்ப வந்து தமிழகத்தில் இருக்கின்ற மத்திய அரசு பணிகளானாலும், மாநில அரசு பணியானாலும், தனியார் பணிகளானாலும், எந்த நிறுவனத்து பணியானாலும் 100% இளைஞர்கள் தமிழருக்கே வழங்க வேண்டும் அப்படின்னு கையெழுத்து இயக்கத்தை வந்து இந்த வாரத்திலிருந்து நாங்கள் தொடங்குறோம். அந்த தேதி வந்து முறையை நாங்கள் அறிவிக்கிறோம். கையெழுத்து இயக்கத்தை தமிழ்நாடு முழுக்க இந்த போராட்டம் பெருசாகும். பிப்ரவரி மாதம் சென்னையிலே 1 லட்சத்திற்கு மேற்பட்ட இளைஞர்களை திரட்டி நாம் சட்டமன்ற சட்டசபையை முற்றுகையிட போகிறோம். ஆகையால் நம்மளுடைய உரையை வந்து பெருமையாக கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் இந்த வாய்ப்பளித்த மாநில நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
+917395862855. Incoming call.
நன்றி, வணக்கம்.
+91739586. Volume.
இந்த மறுமலர்ச்சி ஜனதா கட்சி மக்களோடு மக்களாக சந்திப்பிற்கு வருகை தந்துள்ள மீண்டும் ஒரு முறை என்னுடைய நிர்வாகிகள், பகுதி செயலாளர்கள், எங்களுடைய தலைவர், எங்களுடைய பொறுப்பாளர்கள், சேலம் மாவட்ட பொறுப்பாளர் மற்றும் என்னுடைய மாநில.